நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ வீர பிரமேந்திர சுவாமினே நமக. அத்தியாயம் பதிமூன்று. சுவாமி நவாப் அவர்களுக்கு காலக்ஞானத்திலிருந்து சில துளிகளை அளித்து அருள் செய்தார். மகனே, நான் கலியுகம் முடிவடையும் தருவாயில் ஐயாயிரம் வருடங்கள் கழித்து மீண்டும் வீரபோக வசந்தராயராக வருவேன் என்பதை முன்னரே அறிவித்துள்ளேன். அவ்வாறு நான் வரும் வேளையில் பாவம் செய்தவர்கள் அனைவரும் முற்றிலுமாக அழிக்கப்படுவார்கள். ஆந்திர பிரதேசத்தில் நிகழவிருப்பதை நீ அறிந்து கொள்ள விரும்பியதால் உரைக்கின்றேன். மகனே கேள். உப்புக்கொண்டூர் என்ற இடத்தில் ஓடும் பெரிய நதியில் வெள்ளப்பெருக்கெடுத்து அதன் விளைவாக பதினான்கு மிக பெரிய நகரங்கள் முழுவதுமாக அழிந்துவிடும். முத்தலபாடு என்ற இடத்தில் சாதுக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அக்கிராமம் முழுவதும் கொள்ளையர்களால் சூறையாடப்படும். நான்கு வர்ணாசிரம கொள்ளையின் வழியில் வந்தவர்களில் ஒருவர் கூட தமது குலமரபை கடைபிடிக்க மாட்டார்கள். பிற்காலத்தில் வர்ணாசிரம விதி கொள்கையே அழிந்துவிடும். ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருட கலியுகத்தின் பெயர் தாதா என்பதாகும். தாதா வருடத்தில் மாசி மாதத்தில் பௌர்ணமியின் இரண்டாம் நாள் ஒரு புதன்கிழமையில் பகல் நேரத்தில் பதினெட்டு நகரங்கள் அழியும். ராச்சப்பள்ளம் என்ற கிராமத்தில் அமைந்த மிகப்பெரிய பாறையான ராச்சபண்டா வில் ஏராளமான பசுக்கள் ஒரு சில பிரிவினரால் கொல்லப்படும். கோத்து கோத்துப்பட்டி என்ற கிராமத்தில் ஒரு பெட்டை கோழி மனிதர்களின் மொழியில் பேசத் துவங்கும். கலியுகத்தின் முடிவு நெருங்கியதை இச்சம்பவம் குறிக்கும். மக்கள் எல்லோரும் அரசாங்க அமைப்புகளிடம் நிறைய தொகையை கடனாக பெற்றுக்கொண்டு பின்னர் அதை திருப்பி செலுத்தாமல் அரசை ஏமாற்றி விடுவார்கள். இது எனது சத்திய வார்த்தையாகும். கணவருடன் சேர்ந்து நடத்த வேண்டிய யாகங்கள் முதலிய வேள்விகளை கணவரை இழந்த விதவைகளும் கணவரை பிரிந்தவர்களும் நடத்தும் நிலை ஏற்படும். உண்மையான பக்தியை உடையவர்களுக்கு ஒரு துன்பம் நேராது. வடநாட்டில் வைசிய குலத்தை சார்ந்த ஒரு உத்தம வைசியர் ஒருவர் மிகச்சிறந்த சாதுவாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவார். ஒவ்வொரு வருடமும் புதுவிதமான வியாதிகளும் நோய்களும் மனித சமூகத்தை அழித்து கொண்டிருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் மதுரை வாழ் மக்களிடையே உரையாடத் துவங்குவார். இப்போதுள்ள நவாப் என்று அழைக்கப்படும் பதவிகள் எல்லாம் இன்னும் சில வருடங்கள் மட்டுமே நீடிக்கும். அதன் பின்னர் முகலாயர்களின் ஆதிக்கமும் தொடர்ந்து மேற்கத்திய ஆங்கிலேயர்களின் ஆதிக்கமும் நடைபெறும். உயர்ந்த சிந்தனை உடையவர்கள் கலியுகத்தின் முடிவை அறிந்து கொண்டு என்னிடம் அடைக்கலமாக கண்டிமல்லையா பள்ளி கிராமத்திற்கு வந்து சேர்வார்கள். அட்டங்கி கிராமத்தில் கிராம தேவதையான நஞ்சரம்மா அவ்வூர் மக்களிடையே உரையாடத் துவங்குவார். அச்சமயம் பல அழிவுகளை சந்திக்க நேரிடும். மகாநதி என்ற புனித யாத்திரை ஸ்தலத்தில் நம்பவே இயலாத பல அற்புதங்கள் நடைபெறும். கலியுக முடிவில் நான் வரும் வேளையில் தூய்மையான உள்ளம் கொண்ட நல்லவர்கள் என் வருகையை சில குறியீடுகளின் மூலம் நன்றாக உணர்ந்து கொள்வார்கள். எனது பெயரை சூட்டிக்கொண்டு பலர் மக்களை ஏமாற்றுவார்கள். ஆன்மீகத்தில் மிக சிறந்தவர்கள் என்று தம்மை தாம் கூறிக்கொள்ளும் பலர் பெரிய பீடத்தில் அமர்ந்து கொண்டு தமக்கு சாமரம் வீச செய்வார்கள். தாமரை மலர் பீடத்தில் தமது கால்களை பதிய வைத்து கொண்டு மக்களை ஏமாற்றி நிறைய தொகையை வசூல் செய்து தவறான முறையில் வழி நடத்துவார்கள். ஆனால் அத்தகைய போலி குருமார்களை வெகு விரைவில் மக்களும் அடையாளம் கண்டுகொள்வார்கள். நான் வரும் வேளையில் கண்டிமலையாப்பள்ளி என்ற இக்கிராமம் மிகப்பெரிய நகரமாக, உலகம் வியக்கும் ஸ்தலமாக விளங்கும். சுயநலவாதிகள் பேராசை கொண்டு தீய சக்திகளையும் மாய சக்திகளையும் வரவழைத்து பேசுவார்கள். அது அவர்களையே அழித்துவிடும். கலியுகத்தின் முடிவில் சூரியன் தனது வடிவத்தை கொண்டு இயல்புக்கு மாறாக அசைய தொடங்கும். இந்நிகழ்வு எனது வருகையை தெளிவாக அறிவிக்கும். காஞ்சி என்ற புனிதமான நகரில் தூய்மையான உள்ளம் கொண்ட ஒரு பக்தரின் இல்லத்தில் கேட்டதை தரும் காமதேனு பிறக்கும். கலியுக முடிவை அறிவிக்கும் விதமாக காஞ்சி நகரின் காமாட்சி தேவியின் கண்களிலிருந்து கண்ணீர் சுரக்கும். இந்நிகழ்வு மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தும். காளஹஸ்தி என்ற புனித ஸ்தலத்தில் இறைவனான ஸ்ரீ காளஹஸ்திநாதரின் திருவுருவச் சிலை சுயநலம் மிக்கவர்களால் புனிதத்துவத்தை இழந்துவிடும். ஸ்ரீ ராமானுஜரை போற்றி அவருடைய வழிவந்த மா வைணவர்கள் பலர் தமது குருவின் உபதேசங்களை மறந்து மரபுகள் சம்பிரதாயங்களை புறக்கணித்து விடுவார்கள். அதற்குரிய தண்டனையாக தமது செல்வம் செல்வாக்கை இழந்து விடுவார்கள். புதிதாக பிறந்த குழந்தைகள் பேச துவங்கும். நவாப் சுவாமி கூறியதை கேட்டு திகைத்து நின்றார். அவர், பிரபு, தாம் கூறுவது எனக்கு மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்றது என்றார். சுவாமி, மகனே, வேறு வழி இல்லை. நான் கூறுவது அனைவருக்கும் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிப்பதாக இருப்பினும் உண்மையை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். நான் கூறிய அனைத்தும் நடந்தே தீரும். எனது காலக்ஞான நூலின் மேல் நம்பிக்கை அற்றவர்களின் தலைவிதி மிகவும் கொடூரமாக இருக்கும். தர்ம நெறியை கடைபிடிப்பவர்கள் என்னால் காப்பாற்றப்படுவார்கள். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு இனி வரும் காலத்தில் மக்கள் தவறு செய்யாமல் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். எந்த இக்கட்டான ஆபத்திலிருந்தும் நான் அவர்களை காப்பாற்றுவேன். இது சத்திய வாக்காகும். நவாப் சுவாமியை நமஸ்காரம் செய்து நன்றிகளை தெரிவித்தார். ஒன்பது கொள்ளைக்காரர்களின் தாக்குதல். மறுநாள் அதிகாலை சுவாமியும் அவரது சீடர்களும் அங்கிருந்து புறப்பட்டு கடப்பாவை நோக்கி சென்றனர். அவர்கள் செல்லும் வழியில் மாலை பொழுதில் புரட்டுரலூர் என்ற கிராமத்தில் ஒரு நாள் தங்கிச் செல்ல தீர்மானித்தனர். அவ்வூர் மக்கள் சுவாமியையும் சீடர்களையும் வரவேற்று உபசரித்து ஆசீர்வாதம் பெற்றனர். சுவாமி அவ்வூர் மக்களின் வேண்டுகோளை ஏற்று ஆன்மீகம் தொடர்பான நிறைய சந்தேகங்களை தீர்த்து வைத்தார். அவர்களில் கைவண்டி இழுப்பவரான ஒரு ஏழை தொழிலாளியும் இருந்தார். அவர் சுவாமியிடம் தெய்வீக ரகசியங்களையும் யோக சூத்திரத்தையும் பற்றி கேட்டபொழுது சீடர்கள் அவரை வித்தியாசமாக பார்த்தார்கள். சுவாமி அவர்களிடம், இவரை சாமானிய கைவண்டி இழுப்பவராக நினைக்காதீர்கள், இவரே ஒரு பெரிய ஞானியாவார் என்றார். மறுநாள் அவர்கள் தமது பயணத்தை துவங்கினார்கள். அக்காலத்தில் பதிமூன்றாம் நூற்றாண்டு ஒரு கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமத்திற்கு செல்ல வேண்டுமானால் காட்டு பிரதேசத்தை கடந்தே செல்ல வேண்டும். அவர்கள் அரிலாத்தா பள்ளி என்ற கிராமத்தை வந்தடைந்தனர். சுவாமியை மிகவும் கவர்ந்த ஸ்ரீ வீரபத்ர சுவாமியின் ஆலயம் அவ்விடத்தில் அமைந்திருந்தது. அவர்கள் ஆலயத்திற்கு சென்று ஸ்ரீ வீரபத்ரரின் நூத்தி எட்டு நாமங்களை கூறி அர்ச்சனை செய்தனர். மறுநாள் புஷ்பகிரி என்ற கிராமத்தை அடைந்தனர். அங்கிருந்து சுவாமி ஒரு மாட்டு வண்டியில் ஏறினார். மற்றவர்கள் அனைவரும் வண்டியின் பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தனர். ஒரு காட்டுப்பாதையை கடந்து அடுத்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அக்காட் அக்காட்டில் ஒன்பது கொள்ளைக்காரர்கள் வசித்து வந்தனர். அவர்கள் அவ்வழியே பக்கத்து கிராமங்களுக்கு செல்வோரின் உடைமைகள், நகைகள், பணம் இவற்றை பறித்து கொண்டு வழிப்போக்கர்களை துன்புறுத்தியும் சில சமயங்களில் கொன்றும் விடுவார்கள். இதை கண்ட மக்கள் அவ்வழியே செல்வதை விட்டு வேறு வழியில் செல்ல துவங்கினர். சுவாமி மாட்டு வண்டி ஓட்டுநரிடம் கொள்ளைக்காரர்கள் இருக்கும் பாதை வழியாக வண்டியை ஓட்ட உத்தரவிட்டார். அச்சமயம் அவ்வழியாக ஒருவன் ஓடிக்கொண்டிருந்தான். அவன் கொள்ளையரிடமிருந்து தப்பித்து ஓடி வந்து கொண்டிருந்தனர். வழியில் சுவாமியின் வண்டியை கண்டவுடன் அதை நிறுத்துமாறு கூறினான். அவன் சுவாமியிடம், சுவாமி, உங்களையும் சீடர்களையும் பார்த்தால் சாதுக்களாக தெரிகின்றது. தயவு செய்து நீங்கள் இவ்வழியில் செல்லாதீர்கள். இங்கு ஒன்பது பயங்கர கொள்ளைக்காரர்கள் இருக்கின்றனர். ஏன் இப்பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டான். சுவாமி, நான் இவ்வழியை எதற்காக தேர்ந்தெடுத்தேன் என்று கேட்பதற்கு உனக்கு உரிமை இல்லை. நான் எனது உடலின் பயங்கர ஆற்றலை உடைய பதிமூணு கொள்ளைக்காரர்களை அடுக்கி வைத்திருக்கிறேன். அவர்களின் முன்னர் இந்த ஒன்பது பேரும் தூசுக்கு சமமான சமமாகும் என்றார். அந்த வழிப்போக்கன், இந்த சாது திமிர்பிடித்தவராக இருக்கிறார், கொள்ளையரிடம் மாட்டிக்கொண்டால் தான் இவருக்கு புத்தி வரும் என்று நினைத்து ஓடிவிட்டான். சுவாமி தனது வண்டி ஓட்டுநரிடம் தொடர்ந்து செல்லுமாறு உத்தரவிட்டார். அந்த வண்டி சிறிது தூரம்தான் சென்றிருக்கும். திடீரென்று ஒன்பது கொள்ளைக்காரர்களும் அருகில் இருந்த மரக்கிளையிலிருந்து குதித்தனர். அவர்கள் அனைவரும் சுவாமியின் வண்டியை சூழ்ந்து கொண்டனர். அதை கவனித்த வண்டிக்காரன் பயந்து நடுங்கினான். அவன் கொள்ளைக்காரர்களிடம், ஐயா, நான் ஒரு சாதாரண வண்டி ஓட்டுநர். என்னை ஒன்றும் செய்து விடாதீர்கள். என்னிடமிருந்து பறித்து செல்வதற்கு எதுவுமே இல்லை. அடுத்த வேளை உணவிற்கே திண்டாடி கொண்டிருக்கும் இந்த ஏழை வண்டிக்காரனை கொல்வதால் தங்களுக்கு என்ன லாபம் கிடைத்துவிடப் போகிறது என்று நடுங்கியபடியே கூறினான். சுவாமி வண்டிக்காரனை ஒரு பார்வை பார்த்தார். அவ்வளவுதான். அவன் கொள்ளையர்களிடம் துணிந்து பேச ஆரம்பித்து விட்டான். இந்த வண்டியில் அமர்ந்திருப்பவரை பற்றி தாங்கள் அறிய மாட்டீர்கள். இவரை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள். இவர் இப்பிரபஞ்சத்தையே தனது கட்டுக்குள் வைத்திருக்கும் சக்கரவர்த்தி ஆவார். இவரிடம் நாணம் என்ற சொத்து ஏராளமாக குவிந்துள்ளது. அந்த சொத்துக்களை எல்லாம் பத்திரமாக அறியாமை என்ற துணியில் கட்டி ஒரு எட்டு கோண பெட்டியில் அடைத்து வைத்துள்ளார். அந்த எட்டு கோண வடிவ பெட்டி எங்கு உள்ளது தெரியுமா? அழுக்கும் துர்நாற்றமும் தீய சிந்தனைகளும் நிறைந்த அனைவரின் உடலிலும் அடக்கி வைத்துள்ளார். எட்டு கோண வடிவில் அமைந்த அப்பெட்டியில் அடங்கியுள்ள நாணத்தை வெளியே கொண்டு வராதபடி மாயை என்ற பதிமூன்று திருடர்களை அப்பெட்டிக்கு காவலாக நியமித்தும் உள்ளார். அதைவிட மிகப்பெரிய பாதுகாப்பை மூன்று நாய்களின் உருவில் காவலுக்காக வைத்தார். அந்த மூன்று நாய்களின் மூலப்பெயர் ஈசானிதிரயம் என்பதாகும். அதாவது மூன்று வகையான மோகங்கள், மனைவியின் மீதும் செல்வத்தின் மீதும் புத்திரர்களின் மீதும் உள்ள மோகத்தை மூன்று நாய்களின் வடிவில் நாணத்தை மறைக்கும்.
காவல் நாய்களாக மேற்கூறிய மூன்றையும் வைத்தார். ஆனால் நாணமாகிய அப்பெட்டி வைக்கப்பட்டிருக்கும் உடல் என்ற கூட்டின் எஜமானியான சுவாசக்காற்று அப்பெட்டியில் முன்னும் பின்னும் உள்ளும் வெளியும் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு தடவை சென்று வந்து கொண்டிருக்கும். உங்களை பார்த்தால் எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. காரணம், உங்களை போன்ற முட்டாள்களின் கண்களுக்கு இவர் ஒளித்து வைத்திருக்கும் நாணப்பெட்டி ஒருபோதும் தெரியாது. தர்ம நெறியை கடைபிடித்து உயர்ந்த நேர்மையான சிந்தனையை உடையவர்களுக்கு மட்டுமே இவருடைய நாணப்பெட்டியிலிருந்து சொத்துக்களை அள்ளி அள்ளி தருவார். இப்பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பணக்காரராக இங்கு அமர்ந்திருக்கும் இந்த சுவாமியை பாருங்கள். பார்ப்பதற்கு ஒரு ஏழை பிச்சைக்காரனாக தோன்றுகிறதா? இவரிடம் உங்களுக்கு தேவையான நற்குணங்களை பட்டு துணியை திருடாமல் சில நாட்களில் நிலைத்திருக்கும் அற்பமான சில கிழிந்த கந்தல் துணிகளை திருடவா வந்தீர்கள்? இவருடைய பாதங்களை சரணடையுங்கள். இவர் உங்களின் பாவங்களை உடனடியாக அழித்து நாணத்தின் திறவுகோலை உங்களுக்கு வழங்க காத்து கொண்டிருக்கிறார். இனியும் நீங்கள் இத்தகைய ஒரு அற்பமான தொழிலை மேற்கொள்ள தேவையில்லை. இவ்வாறு அந்த சாமானிய கல்வி அறிவற்ற ஒரு வண்டிக்காரன் கூறியதை பார்த்த சுவாமியின் சீடர்கள் அனைவரும் வியந்து அவனை பார்த்தனர். சுவாமி நினைத்தால் எவரும் ஞானியாக முடியும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டனர். ஆனால் ஒன்பது திருடர்களின் கர்ம வினை இன்னும் தீரவில்லை. ஆகையால் அவர்கள் வண்டிக்காரனின் கூற்றை ஏற்கவில்லை. அத்திருடர்கள் கோபத்துடன், போதும், நிறுத்து உனது வேதாந்த விளக்கத்தை. உன்னுடைய அறிவுரையை கேட்பதற்காக நாங்கள் இங்கே வரவில்லை என்று வண்டியின் பின்புறம் சென்று சுவாமியை கீழே இறங்குமாறு உத்தரவிட்டனர். சுவாமி அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அதை கண்ட அவர்கள் ஆத்திரத்துடன், என்ன திமிர் இவனுக்கு, நமது அடிகள் மட்டுமே இவனை கீழே விழ வைக்கும் என்று கூறியபடி தங்கள் கைகளில் இருந்த தடிகளை எடுத்து சுவாமியின் நெற்றிக்கு குறிவைத்தனர். ஒரு அடி கூட சுவாமியின் மீது விழவில்லை. காரணம், அவர்கள் ஓங்கிய கைகளில் இருந்த கம்புகளுடன் அப்படியே சிலையாக நின்று விட்டனர். அவர்கள் கையிலிருந்து தடிகளும் அந்தரத்தில் அப்படியே நின்று விட்டன. அத்தியாயம் பதிமூன்று தொடரும்.